புற்றுநோயால பாதிக்கப்பட்ட nethran அவரு கடைசி 6 மாதத்துல படக்கூடாத கஷ்டமெல்லாம் பட்டிருக்காரு. ரொம்ப வேதனைப்பட்டு அவங்களுடைய குடும்பமும் கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. சின்னத்திரை மற்றும் வெளித்திரை அப்படின்னு பலவற்றில் நடிச்சு வந்த நடிகர் nethran அவரு புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில காலமாயிருக்காருன்னு செய்தி வெளியாகிருக்கு. இவரு மருதாணி அப்படிங்கிற சீரியல்ல தாங்க அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் இவரு நிறைய சீரியல்ல நடிச்சாரு. நிறைய ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்லயும் கலந்துகிட்டாரு. நல்ல வரவேற்பு கிடைச்சது. கொஞ்ச நாளாவே ரொம்ப உடல்நிலை முடியாம இருந்தாரு. இந்த கேன்சர் பாதிப்பானாலதான் சிகிச்சை எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல. எல்லாமே கைமீறி போயிருச்சுன்னு அவங்க மகள் ஒரு முறை வீடியோ பதிவிட்டு சொல்லும் போதே ரசிகர்கள் எல்லாம் ஆறுதல் சொல்லி கவலைப்படாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதையும் மீறி அவர் வந்து இன்னைக்கு எல்லாரை விட்டும் பிரிஞ்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. புற்றுநோயால பாதிக்கப்பட்ட அவரை குணப்படுத்த முடியல. அந்த நோய் இவரை ரொம்பவே வாட்டி வதச்சிருச்சு. 6 மாதமா சிகிச்சை எடுத்தும் அதுல இருந்து இவரை மீண்டு கொண்டு வர முடியல. இந்த செய்தியை கேட்ட ரசிகர்கள் எல்லாம் நல்ல நடிகரை இழந்துட்டோம் அப்படின்னு வேதனைப்பட்டு அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தர மாதிரி கருத்துக்களையும் பதிவிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.